அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமக. குருவே துணை. என் குருநாதருக்கும் தலைவி கிருஷ்ணவேணி அம்மாவிற்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். நான் வேலூர்லேருந்து ஜோதிடர் குபேர கஜவலி சந்திரன் பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா டைமண்ட் ரூல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 6 பாயிண்ட்ஸ் வந்து ஜோதிட தகவலை வந்து உங்களுக்கு கொடுக்கலான்ட்டு இருக்காங்க இன்றைக்கி. சரிங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தில் வந்து லக்னாதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாருன்னு பாருங்கள். அவர் வந்து 12 வீட்டில் எந்த வீட்டில் வேணாலும் இருக்கட்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சனி, குரு, செவ்வாய் அவங்க 3 பேருக்கு வந்து 3 3 பார்வைகள் இருக்குது இல்லைங்களா? பரவாயில்லைங்க. மற்றவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பார்வை தான் இருக்குது இல்லைங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி எந்த வீட்டில் நிற்கிறாரோ நின்று அவர் பார்க்கக்கூடிய சமசப்தமாக பார்க்கக்கூடிய 7ஆம் பார்வை மட்டும் இதில் எடுத்துக்கோங்க. அந்த 7ஆம் வீட்டை வந்து எந்த வீட்டை பார்க்குறாரோ அந்த வீட்டோட எண்ண ஓட்டங்களே வந்து அவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி 3ல் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து டைரெக்டாக எந்த வீட்டை பார்ப்பார்? 9ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த எண்ண ஓட்டங்கள் எந்த மாதிரி இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா ஊர் பிரயாணங்கள் நிறைய போகணும்னு விருப்பப்படுவாங்க. அதே மாதிரி பாக்கியங்கள்லாம் வந்து நிறைய அனுபவிக்கணும், நிறைய வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய அனுபவிக்கணுன்ற எண்ணம் வந்து அவங்களுக்கு வந்து இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி 8ஆம் வீட்டில் இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா டைரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா 7ஆம் பார்வையாக வந்து 2ஆம் வீட்டை தான் பார்ப்பார். அந்த மாதிரி வந்து லக்னாதிபதி 8ல் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்து மேலே ரொம்ப அஃபெக்ஷனாக இருப்பாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா எப்பவுமே வந்து எண்ணங்கள் ஃபுல்லாக அந்த குடும்பத்து மேலேயே இருக்கும் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 10ல் வந்து லக்னாதிபதி வந்து டைரெக்டாக 4ஆம் வீட்டை பார்த்தாருனாக்கா நம்ம வந்து சொத்து, வண்டி, வாகனம் நல்லா சுகமாக அனுபவிக்கணும் அப்படின்ற அந்த மாதிரியான தாட் வந்து அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா 4ல் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், டைரெக்டாக 10வது வீட்டை பார்த்தாருனாக்கா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் வேலை வேலை வேலை, அந்த வேலை மேலேயே அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் முழுக்க வந்து அவங்களுக்கு வந்து அந்த வேலை சம்மந்தப்பட்ட விஷயமாவே இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 12 லக்னத்தில் லக்னாதிபதி எங்கே இருக்கிறாருன்னு பாருங்கள். அவர் பார்க்கக்கூடிய 7ஆம் வீடு எதுன்னு பாருங்கள். அந்த வீட்டோட எண்ணங்கள் தான் வந்து ஒருத்தருக்குமே வந்து இருக்குங்க. இதை வச்சு ஃபஸ்ட் பாயிண்ட் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் செகண்ட் பாயிண்ட் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து 2ஆம் அதிபதி ப்ளஸ் 8ஆம் அதிபதி, 2ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் எந்த வீட்டில் கூடியிருந்தாலுமே சரிங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா 2ஆம் அதிபதி போய் 8ஆம் வீட்டில் இருக்கிறது, 8ஆம் அதிபதி வந்து 2ஆம் வீட்டில் இருக்கிறது, இது ஒரு பாயிண்ட் பார்த்துக்கோங்க. 2 பேரும் வந்து மாறி சாரங்கள் வாங்கியிருக்கிறது, இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்து இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த தசையை புத்தி நடைமுறைக்கு வரணுங்க. இப்போ வந்து அந்த தசை நடந்து இந்த புத்தி நடக்கலாம், இல்லை வந்து அந்த புத்தி நடந்து இந்த அதாவது வந்து அந்த தசை நடந்து இந்த புத்தி நடக்கலாம். 2 8 மாறி மாறி 2 பேரும் ஒருத்தர் தசை நடத்தலாம், ஒருத்தர் புத்தி நடத்தலாம், ஒருத்தர் புத்தி நடத்தலாம், ஒருத்தர் தசை நடத்தணும். அந்த மாதிரி வந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரியான ஒரு காலகட்டங்களில் வந்து அவங்களுக்கு குடும்பத்துலேருந்து பிரிவினைகள் கண்டிப்பாக உண்டு. அது எந்த வயதானாலும் சரி, குழந்தையாகவே இருந்தால் கூட சரி, ஒரு தாய் தகப்பனை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ஒரு படிப்புக்கோசரம் வந்து வெளியே ஒரு தங்கி படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரலாம். இப்போ ஒரு கணவன் மனைவியாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து ஒரு குரு பார்வையில் இருந்தாலோ இல்லை ஒரு சுபர் வீட்டில் கேந்திர திரிகோணத்தெல்லாம் இருந்துச்சுனாக்கா பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ஒரு வேலை நிமித்தமாக வெளியே போகிறது, இல்லைனாக்கா வந்து இப்போ கொஞ்ச நாள் வந்து ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை வீட்டுக்கு வர்றது, இல்லை வந்து மாதத்துக்கு ஒரு முறை வாரத்துக்கு ஒரு 2 நாள் வந்து போகிறது, அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்களே, அந்த மாதிரியான சுப பிரிவுகளாக போயிடுங்க. இதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 6 8 12 அந்த மாதிரிலாம் மறைஞ்சிட்டு அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் அந்த தசையில் வந்து அந்த புத்தி நடக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட காலகட்டமாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்குள்ள பிரிவினைகள் ஏற்படுறதுக்கு அந்த குடும்பத்துலேருந்து அவங்க கண்டிப்பாக பிரிவாங்க. அது வயது எதுவாக இருந்தாலும், வயதானாலும் சரி குழந்தையாக இருந்தாலுமே சரி, அந்த அமைப்பு வந்து அதில் கொடுத்துருங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 2 8 கூடி வந்து இருக்கக்கூடாது. அவங்க தசை முக்தி முக்கியமாக நடத்தக்கூடாது. சரிங்களா? இது ஒரு பாயிண்ட் பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பரணி பூரம் பூராடத்தில் வந்து ஒருத்தர் பிறந்திருக்கிறாருனாக்கா முதல் திசை வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை தான் ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு வந்திருக்கும் இல்லைங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு ஆறாவது திசையை வந்து பார்த்தீங்கன்னா குரு திசை வருங்க. அந்த மாதிரி ஆறாவது திசை குரு திசையாக வந்ததுனாக்கா அவங்க வந்து நல்ல எவ்வளோ வசதியாக இருந்தாலும் எத்தனை வீடு வாசல் வச்சு சொத்து சுதந்திரம்லாம் வச்சுன்னு இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆறாவது தசை குரு தசைன்னு சொல்லிட்டு அவங்க வாழ்க்கையில் நடக்க வரும்போது அந்த பணத்துக்கோசரம் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களோட கையை வந்து ஒரு நாளாவது ஏந்தக்கூடிய ஒரு நிலைமை வந்துடுங்க அவங்களுக்கு. இப்போ வந்து சொத்தே இருந்தால் கூட வந்து அதை விற்கக்கூடிய நேரம் வந்தால் கூட அதை விற்க கூட முடியாதுங்க. அந்த சொத்தை கூட வந்து விற்க கூட முடியாத அளவுக்கு இருந்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பணத்துக்கோசரம் அந்த குறிப்பிட்ட நாளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் கை ஏந்தக்கூடிய அளவில் வந்து அந்த சுக்கிரன் தசையில் பிறந்தவங்களுக்கு ஆறாவது தசை குரு தசை நடக்கும்போது இந்த ஒரு காலகட்டங்கள் கண்டிப்பாக வருன்றதை ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? 2 4 7 8 12 செவ்வாய் இருந்தாக்கா வந்து செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் வந்து இருக்கிறவங்களோட ஆப்போசிட் இருக்குது. அதாவது வந்து கணவனுக்கு இருந்தால் மனைவிக்கும், மனைவிக்கு இருந்தால் கணவனுக்கும், அவங்க ஆப்போசிட் தான் வந்து ரொம்ப பாதிக்குதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுலேயும் வந்து செவ்வாய் இருந்தாக்கா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கடுமையாகவே பேசுவாங்க. அந்த மனைவியோ கணவனோ குடும்பத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து அந்த கணவன் மனைவியோட அருமை வந்து தெரியவே தெரியாதுங்க. சும்மா பேசி பேசி தீட்டி தீட்டினா போனால் குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை குடும்பத்தில் ஒரு நாள் பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு அசுபத்தன்மையை அந்த ஒரு கிரகத்தால் பார்க்கப்படுறது. இல்லைன்னா 6 8 12லாம் மறைஞ்சு வந்து நீச்சமாக இருக்குது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைலாம் இருந்துச்சுனாக்கா அந்த இது வந்து நிரந்தர பிரிவாக கூட ஆகிடுங்க. இப்போ அதாவது வந்து கணவன் மனைவிக்குள்ள பிரிவு ஏற்பட்டு பிரியறதுக்கும் சரி, இல்லை உலகத்தை விட்டு பிரியக்கூடிய ஒரு தன்மையும் சரி, அந்த மாதிரி வந்து 2ல செவ்வாய் இருக்கிறவங்க வரைக்கும் கொஞ்சம் வந்து பேசும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுறது நல்லதாக இருக்கும். குடும்பத்தில் பிரிவுன்றது கண்டிப்பாக உண்டுங்க. சரிங்களா? இது ஒரு பாயிண்ட் எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்தில் புதன் இருக்குதான்னு பாருங்கள். அப்படி இல்லை லக்னாதிபதி கூட புதன் சேர்ந்துருக்குதான்னு பாருங்கள். இல்லை காலபுருஷன் லக்னமான மேஷத்தில் புதன் இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இளநரை வந்துருங்க, தலையில் வந்து முடியல வெளுத்துருங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா புதன் மட்டுமே இருந்துச்சுனாக்கா சின்ன வயசில் முடி வந்து வெளுத்தாலுமே கூட வந்து அவங்களுக்கு வந்து வயசு தெரியாது. சரிங்களா? அதே பார்த்தீங்கன்னா கூட வந்து சனி கேதுலாம் வந்து சம்மந்தப்பட்டு இருந்தாங்கனாக்கா அவங்க வந்து இளமுடி நரைக்கிறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா வயசான ஒரு ஏஜ்டாகவே வந்து தெரிய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது லக்னத்தில் வந்து புதன் சம்மந்தப்படும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு சின்ன வயசுல இளநரை வந்து வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரெண்டில் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே அவங்க நல்லா தான் பார்ப்பாங்க. ஆனால் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் பார்வை கொஞ்சம் முறைக்கிற மாதிரி தெரியும் நம்மளுக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா 2ல செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு கண்ணில் வந்து பார்வை முறைக்கிற மாதிரி தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சோடா புட்டி கண்ணாடிலாம் சில பேர் போட்டிருப்பாங்க இல்லைங்களா? இப்போல்லாம் லென்ஸ் வந்துடுச்சு, எல்லாம் வச்சுக்கிறாங்க, கண்ணாடி போடுறதே குறைஞ்சிடுச்சு இப்போ. இருந்தாலும் அந்த சோடா புட்டி கண்ணாடி மாதிரிலாம் போட்டாங்க பாருங்கள். அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா 2ல சூரியன் இருக்கிறவங்களாம் அந்த மாதிரி சோடா புட்டி கண்ணாடி போடக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதே மாதிரி 2ல வந்து சந்திரன் இருந்தாக்கா கண்ணு வந்து மொட்டை மொட்டையாக இருக்கும், அவங்க பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்குலாம் வந்து கண்ணு வந்து நார்மல் கண்ணோட கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும், ஒரு போதை கண்ணு மாதிரி தெரியும். கண்ணு கொஞ்சம் ஒரு பார்க்கும்போதே நம்மளுக்கு வித்தியாசம் தெரியுங்க. அந்த மாதிரி ஒரு மாதிரி கண்ணு இதுவாக இருந்துச்சுனாக்கா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2ல வந்து சுக்கிரன் இருக்கிறாருன்னு அர்த்தம். வித்தியாசமான கண் இருந்தால் அதுக்கு 2ல் சுக்கிரன். சோடாபுட்டி கண்ணாடி போட்டிருந்தால் அவங்க 2ல் சூரியன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா 2ல் செவ்வாய் இருந்துச்சுனாக்கா அவங்களோட பார்வை முறைக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பார்வை. கண்ணு நல்லா முட்டை முட்டையாக இருந்துச்சுனாக்கா சந்திரன் இருக்கக்கூடிய தன்மைன்ட்டு இதை பார்த்து எடுத்துக்கலாங்க. சரிங்க, இன்றைக்கி இந்த 6 பாயிண்ட்ஸ் போதும்னு நினைக்கிறேன். நீங்கள் இது நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னாக்கா மேற்கொண்டு அப்பப்போ இந்த மாதிரி வந்து சில டைமண்ட் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேங்க நான். சரிங்களா? இதோட நிறைவு செஞ்சுக்கிறேங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.